காந்திமதியோட பிறந்த நாளை எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க. அங்கே ஃபோட்டோ எல்லாமே கதிர் கொடுக்குறாரு. அதை பார்த்தோன்னே காந்திமதி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, அவரு கூட நான் சேர்ந்து இருக்க ஃபோட்டோவை பார்க்கும்போது என்னால் தாங்கவே முடியல, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாங்க வாங்க எல்லாரும் அன்னதானம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போறாங்க. போயிட்டு அன்னதானம் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா அப்படியே அன்னதானம் போட வந்துட்டாங்க. நாமெல்லாம் கெடா விருந்து, வாங்க வாங்க எல்லாம் கெடா விருந்து வந்து சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு சக்திவேலு. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்போ காந்திமதி யோசிக்கிறாங்க, இங்க பாருமா எனக்கு அன்னதானம் சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க, உனக்காக பிறந்த நாள் சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், கெடா விருந்து போட்டுட்டு இருக்கேன், நீ என்னடானா அந்த ஓடுகாலிக்கு போடுற அந்த அன்னதானத்தை போய் சாப்பிடணும்னு சொல்ற அப்படின்னு சக்திவேல் அப்படியே கோவப்படுறாரு. ஏய் என்னடா பேசிட்டு இருக்க, எனக்கு பிறந்த நாளைக்கு சண்டை போடக்கூடாது, எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும்னு சொல்லி தானே நான் பண்ணேன், இப்போ என்ன என்ன திட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காந்திமதி சொல்றாங்க. இங்க பாரு, இங்க எதுவும் திட்டாத, அமைதியா இரு, அம்மா என்ன பண்ணணுமோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே சக்திவேலுக்கு கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது. என்னென்ன அம்மா சொல்றது எல்லாமே தப்பு தப்பா இருக்கு, அதுக்கு சரின்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. சரி விடு அமைதியாருன்னு சொல்றான்ல அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி காந்திமதி போறாங்க. போயிட்டு அன்னதானத்துல கலந்துக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, ரசிச்சு சாப்பிட்றாங்க, அப்படியே அழுதுகிட்டே சாப்பிட்றாங்க. என் பொண்ணு போடுற சாப்பாடு எப்படி இருக்கு தெரியுமா, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கோமதி பரிமாறுறாங்க, அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இவன் குமார் அங்கே வந்து சாப்பிட்றாரு. இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றத பார்த்தோன்னே கோவமா வருது சக்திவேலுக்கு. இவனும் சேர்ந்து போறான், அறிவு கட்டவன், எவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க ஆஹ் அந்த அரசி அவ அவ கால்லயே வேற போய் விழுந்தான், இப்போ சாப்பிட போய் உக்காந்துக்கிட்டான். நான் என் நம்மள மானத்தை வாங்குறதுக்குனே இவன் இருக்கான், இவனை பெத்ததுக்கு இங்கே சும்மா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா திட்டிட்டு இருக்காரு. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, ஏதோ அவனுக்கு பிடிச்சிருக்கு போய் சாப்பிட்றான், இப்போ நானும் அங்கேயே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. போங்க போங்க எல்லாரும் போயிடுங்க, அங்கேயே போயிடுங்க, அந்த ஓடுகாலி குடும்பத்தோடய போய் எல்லாரும் சேர்ந்துருங்க, ஆனா நான் மட்டும் எப்பவுமே மாறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி கெடா விருந்து ஒரு பக்கம் போது, அன்னதானம் போது, எல்லாமே அன்னதானம் எல்லாமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப நல்லா இருந்ததும்மா, எனக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. நான் பெத்த என் பொண்ணு, என் பொண்ணை பார்க்காம நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா. இங்கே பாருங்க மாப்பிள்ள, என் பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க, ஆனால் நல்லா பார்த்துக்கிறீங்க, அதை நான் கண்ணெதிர்க்க பார்த்துருக்கேன். நாலு பசங்களும் நல்லா வளர்த்துருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானாக தேடி இருந்தால் கூட இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காந்திமதி சொல்றாங்க. அத்தை அதில் என்ன இருக்கு அத்தை, என்னோட கடமையை தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு. இங்கே பாருப்பா, அது உன்னோட பெருந்தன்மை, ஆனால் உண்மையிலேயே நீ ரொம்ப ரொம்ப நல்லவன் தெரியுமா. என்னோட பசங்க தான் புரிஞ்சிக்கவே மாட்றாங்க, இப்போ வரைக்கும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. ஆனா நீங்கெல்லாம் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா, என் உயிர் இப்பயே போனா கூட நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடிக்கடிக்கு இதையே அத்தை சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு. ஆமாப்பா, அந்த அளவுக்கு நான் சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்கேன். இப்போ என் பொண்ணு பிரிஞ்சு நான் எத்தனை வருஷம் இருந்தேன் தெரியுமா, பார்க்க முடியும், ஆனா நான் பேசவே முடியாது. இப்போ என் பொண்ணு என் கிட்ட வந்து வர தங்க வளையல் போட்டிருக்கா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா.
மனசே நிறைவா இருக்குப்பா. இந்த வருஷம் பிறந்தநாள நான் என்னைக்குமே மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போறாங்க. போனோடனே அந்த போட்டோவே வச்சு அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க காந்திமதி. அம்மா எதுக்குமா அந்த போட்டோவே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. டேய் என்னடா பேசிட்டு இருக்க, இது என்னோட வீட்டுக்கார், புரியுதா உனக்கு? அவர் கூட இன்னும் ஒரு போட்டோ கூட நான் எடுத்ததில்லை, பாத்தியா? அவர் கூட சேர்ந்து ஒரு போட்டோவே கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, என் மேல அவ்வளோ பாசம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா அப்படி பெரிய பாசம், இதெல்லாம் யார் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்றாரு. டேய் பேசாதடா, வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு காந்திமதி கோவமா சக்திவேலை திட்டுறாங்க.